வணக்கம். சுவாரஸ்யமான செய்திகள். தான் பெற்ற மகனுக்கே காதலி போன்று தோற்றமளிக்கும் 50 வயதாகிய பெண்மணியின் அதிர்ச்சி ஊட்டும் அழகு. இந்த புகைப்படத்தில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பெண்ணுக்கு 50 வயதாகின்றது. இருப்பினும் உங்களால் இதை நம்ப முடிகின்றதா? 18, 20, 21 என்று கூறலாம். ஆனால் 50 வயது என்பதை கூற முடியாத அளவு மிகவும் அழகாக இருக்கும் இவர் சீனாவில் வசித்து வருகின்றார். ஜேலின் எனப்படும் இவருக்கு திருமணமாகி குழந்தைகளும் இருக்கின்றது. இவருடைய மகனுடன் வெளியில் சென்றால் பார்ப்பவர்கள் அனைவரும் மகனுடைய காதலியா என்று கேட்கின்றார்களாம். அந்த நிலையில் அத்தனை அழகாக இருக்கும் இவரை விளம்பர திரைப்படங்களிலும் நடிக்க வைப்பதற்காக பல இயக்குநர்கள் முயற்சி செய்து வருகின்றார்களாம். அது மட்டுமல்லாமல் வைபோ என்ற இணையதளத்தில் இவர் இணைந்து இவருடைய புகைப்படங்களை அப்லோட் செய்த ஒரே நாளில் 75,000 பேர் இவருடைய ரசிகர்களாக இவரை பின்தொடர்ந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அழகின் ரகசியம் என்ன என்று இவரிடம் விசாரிக்கும் பொழுது இவர் கூறிய பதில் என்னவென்றால், தான் நீச்சல் அடிப்பதாகவும் தினமும் 4 மணி நேரமாவது நீச்சலில் இருப்பேன் என்றும் மற்றும் கடலில் நீச்சல் அடிக்காமல் ஏரிகளிலும் குளங்களிலும் நீச்சல் அடிப்பது எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது மற்றும் உடல் பயிற்சிகள் செய்வேன், எந்தவித செயற்கை பொருட்களையும் என் முகத்துக்கு பயன்படுத்துவதில்லை என்று கூறியிருக்கின்றார். முகத்தில் சிறிய சுருக்கம் கூட இல்லாமல் உடலிலும் சிறிய சுருக்கங்கள் கூட இல்லாமல் மிகவும் அழகாக இருப்பது பார்ப்பதற்கு ஆச்சரியமாக இருந்தாலும் அதிசயமாக இருந்தாலும் அதுதான் உண்மை. இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்கள் மற்றும் சூடான சுவையான தமிழ் சினிமா செய்திகள், அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.